நாம் இங்கே பிறப்பதற்கு முன்பு மண்ணாக இருந்தோம், ஆன்மாவாக பின்பு மாற்றப்பட்டோம். ஆன்மாவிலிருந்து ஆன்மாவோடு சேர்ந்த உடலாக இங்கிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இந்த வாழ்வில் இந்த அனுபவம் பெற்று அதுக்கப்புறம் வாழ்வு வேணுமா சாவு வேணுமா நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தேர்ந்தெடுத்த பின் ஒருவேளை நாம் வாழ்வை தேர்ந்தெடுத்திருந்தால் இந்த ஆன்மா தொடர்ந்து வாழ வேண்டும் என்ற நிலையை கொடுக்க கடவுள் நம்மையெல்லாம் தத்தெடுக்கிறார். எப்படி தத்தெடுக்கிறார்? இப்ப படித்தவங்க அந்த முறைப்படி அல்ல. எந்த முறைப்படி? The intimacy between creator and creature அப்படின்னு இருக்க அந்த இன்டிமசி படியும் நாம் எல்லாம் இப்பொழுது தற்காலிக பிள்ளைகள் தான். ஆனால் அந்த வாழ்வு அல்ல நமக்கு நிலைவாழ்வு என்று சொல்லக்கூடியது. கடவுளுடைய பிள்ளையாக, உண்மையான பிள்ளையாக தத்தெடுக்கப்படுவதுதான் நமக்கு கிடைக்கும் உண்மையான நிலைவாழ்வு. அப்ப இந்த நிலைவாழ்வு எப்படி இருக்கும்? தத்தெடுக்கப்பட்ட நிலை, கடவுளின் குடும்ப உறவு பெறப்பட்ட நிலையில் நாம் எப்படி இருப்போம் என்பதை இங்கே நாம் அனுபவிக்க வேண்டும். அதான் இங்க சொல்றார், The language of faith thus draws on the human experience of parents. Human experience of parents. அதாவது பெற்றோர் இடத்தில் நாம் அனுபவிக்கும் அனுபவங்கள் முதலில் நமக்கு தெரிந்தால்தான் the language of faith அப்படின்னு சொல்றோம். ஃபெய்த்னா நம்பிக்கைன்னு உங்களுக்கு தெரியும். The language of faith என்னன்னா நம்பிக்கை நாம் புரிந்து நம்ப வேண்டும். புரியாமல் நம்புவது மற்ற மதத்தினர்கள். ஏனென்றால் அவர்கள் அங்கே நம்பிக்கை தேவையில்லை. அவர்கள் அங்கே என்ன தேவை என்றால் வேண்டுகிறார்கள், கடவுள் கொடுக்கிறார். இவ்வளவு அங்க மற்ற மதங்கள்ல, இன்க்ளூடிங் மற்ற கிறிஸ்தவ சபைகள், மற்ற கிறிஸ்தவ சபைகள்ல கூட கத்தோலிக்கர் அல்லாத அனைத்து கிறிஸ்தவ சபைகளிலும் அவர்களுக்கு இந்த லாங்குவேஜ் ஆஃப் ஃபெய்த் தேவையில்லை. ஏன்னா அந்த பாஷையை அவங்களுக்கு தேவையற்றது, அவங்களுக்கு நம்பிக்கையே தேவையற்றது. அவங்களுக்கு வேண்டியது என்னன்னா, ஏதோ ஒரு கடவுள்கிட்ட வேண்டுறோம், நம்ம வேண்டுறதை அந்த கடவுள் கொடுக்கணும். அப்ப இயேசுவின் பேர்ல வேணா அவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள், மற்ற இந்து சாமி பேர்ல வேணா அவங்கெல்லாம் இந்துக்கள், அல்லாவின் பேர்ல வேணா அவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள். இப்படிதான் உலகம் பிரிந்திருக்கிறது. ஆனால் நாம் அப்படி அல்ல. அதனால நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு என்னன்னா நம்பிக்கையின் பாஷை, நம்பிக்கையின் மொழி அப்படின்னு சொல்றதை விட தொடர்பு மீடியா, அதாவது தொடர்பு கொள்வதற்கு தேவைப்படுவது எதுவென்றால் புரிதல். அந்த புரிதலை நாம் என்ன செய்கிறோம்? நம்பிக்கையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கைனா என்ன, அதாவது மீட்புனா என்ன, அதை நாம் எப்படி பெறுகிறோம், இதுதான் நம்பிக்கை. லாங்குவேஜ் ஆஃப் ஃபேத்னா இந்த புரிதல் இருந்தால் உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் புரிகிறது என்று பொருள். அந்த லாங்குவேஜ் தான் நம்மளை ஈர்க்கிறதா, draws on the human experience of parents. அது இல்லைன்னா நமக்கு அந்த பெற்றோர் அனுபவம் தேவையற்றதாக மாறிவிடுகிறது. அதனால மற்ற மதத்துலலாம் வந்து பெற்றோர் அனுபவம் என்பது சும்மா ஒரு பாசம், ஒரு ஏதோ ஒன்று குடும்பம் இங்கே வாழ்கிறோம், அவ்வளோதான் அவங்களுக்கு. நமக்கு பெற்றோர் அனுபவம் என்பது உண்மையான பெற்றோரிடம் நாம் அன்பு வைத்திருக்கிறோமா, அல்லது அந்த உண்மையான பெற்றோரை நாம் தேடுகிறோமா, பிடித்திருக்கிறதா அப்படி கூட பார்க்கலாம். தமிழில் சொல்லணும்னா நம்ம கொலோக்கியல் லாங்குவேஜில் நமக்கு அந்த பெற்றோர்கள், அதாவது நமக்கு பெற்றோராக இருக்க போகிற அப்படி சொல்லலாம் கடவுள் மற்றும் அன்னையாக இருக்கக்கூடிய அன்னை மரியா, இவர்களுடைய அனுபவம் அங்கே பிடிச்சிருக்குமா பிடித்திருக்காதா என்று தெரிந்து கொள்ள மண்ணுலகில் பெற்றோரை தந்திருக்கிறார் கடவுள். அதான் இங்க எப்படி சொல்லுது, எப்படி சொல்லுதுன்னா, draws on the human experience of parents who are in a way the first representatives of God for man. புரியுதா? அவங்க வந்து கடவுளுடைய பிரதிநிதியாக இங்க இருக்கிறார்கள். But this experience also tells us that human parents are fallible. Fallible உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Infallibility of the Pope படிக்கிறீங்க இல்லையா, வலுவா வரம்லாம் படிக்கிறோம் இல்லையா. இந்த பெற்றோர் வலுவக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள். And can disfigure the face of fatherhood and motherhood. இந்த பெற்றோர்கள் நமக்கு வந்து பிடிக்காத தந்தையாகவும் பிடிக்காத தாயாகவும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்ன இல்லை என்றால் கடவுளிடத்தில் அப்படி இல்லை. We ought therefore to recall that God transcends the human distinction between the sexes. அப்ப we ought therefore to recall that God transcends the human distinction between the sexes. அது உங்களுக்கு தெரியும். மெதுவாக இந்த அனுபவம், அந்த வேறுபாடு இருக்கிறாள், ஆண்பால் பெண்பால் என்ற வேறுபாட்டிற்கு இடையே உள்ள அந்த குறைபாடை மெதுவாக மாற்றுகிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். He is neither man nor woman. He is God. இதை எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லா மதத்திலையும் கிட்டத்தட்ட இதே தான். அவர் வந்து ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அவர் ஒரு கடவுள் இனம். அந்த கடவுள் இனம்லாம் நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். அதுக்காக பின்னாடி அதை பார்க்க இருக்கிறோம், அதனால தான் இங்கே அதை பார்த்துக்கிறோம். He is neither man nor woman, he is God. He also transcends human fatherhood and motherhood Although he is their origin and standard. அது நான் புரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை, நான் சொல்கிறேன். He also transcends human fatherhood and motherhood, although he is their origin and standard. அதாவது அவர் வந்து அவர்களுக்கு மூலப்பொருளாகவும் அவருடைய தன்மை உடையவர்களாகவும் அந்த தந்தையும் அன்னைமார்களும் இருக்கிறதை அவர் மெதுவாக மாற்றுகிறார். No one is father as God is father. இதான் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும். இங்கேருந்து அங்கே போகலாம். சிசிசி என்ன சொல்லுது? அவர் இதெல்லாம் மாற்றாருப்பா, தந்தை தாயெல்லாம் மெதுவாக மாற்றி கொண்டாடுறார். அதான் அவருடைய தன்மைக்கு இவர்களை மாற்றி நமக்கு புரிய வைத்து நமக்கு அந்த வாழ்வு வேணுமா சாவு வேணுமான்னு கேட்கிறார். அதுக்காக தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நோ ஒன் is father. இந்த உலகத்தில் நமக்கு அசிசியார் சொல்றார் அல்லவா, அசிசியார் பிரான்சிஸ்கன்ஸ் என்று சொல்கிறோம். பிரான்சிஸ்கன்ஸ்னா யாருன்னா அசிசியார் போன்றே கடவுளை பார்ப்பவர்கள். அசிசியார் எப்படி பார்த்தார் என்றால் இப்படிதான் பார்த்தார். எனக்கு மண் உலகில் யாருமே தந்தை இல்லை, எனக்கு கடவுள் ஒருவர் தான் தந்தை. இதுதான் உண்மையான பிரான்சிஸ்கன். இதை நம்ப வேண்டும், இப்படித்தான் செயல்பட வேண்டும். அந்த செயல்பாட்டின் காரணமாக தான் அசிசியார் என்ன செய்தார் என்றால் இயற்கையை சகோதர சகோதரி என்று அழைத்தார். இங்கே யூஸ் பண்ணியிருக்க வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றால் the intimacy between creator and creature. அது வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஃபேமிலின்னு மாற்றினார் அசிசியார். மாற்றல, அதுதான் உண்மை. பட் அது ஒன்லி ஒரு model, that's not real relationship. Real relationship என்னன்னா no one is related here. இங்கே யாருமே வந்து உறவுக்காரர்கள் அல்ல. நமக்கெல்லாம் கடவுள் ஒருவர் தான் உறவுக்காரர். கடவுள் மூலமாக அன்னை மரியாள் நமக்கு தாயாக மாறுகிறார். இயேசு நமது சகோதரராக மாறுகிறார். அதுபோன்று இயேசுவால் தத்தெடுக்கப்பட்ட அனைவரும், அதாவது இயேசு நிலைக்கு தத்தெடுக்கப்பட்ட, கடவுளால் தத்தெடுக்கப்பட்ட அனைவரும் நமக்கு சகோதர சகோதரிகள். ஆனால் நீங்களும் நானும் சகோதர சகோதரிகள் என்ற முறையில் தான் இப்பொழுது நாம் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஏதோ ஒரு இன்டிமசியை காட்டக்கூடிய வார்த்தையாக நாம் பார்க்கக்கூடாது. இப்ப நாம் அடுத்து எங்க போறோம்னா CCC 2777க்கு போகிறோம்.